தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த சம்பவத்தில் அப்பள்ளியின் முதல்வர் காவல்துறையினரிடம் சரணடைந்திருக்கிறார். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை தனியார் பள்ளியில் 4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த சம்பவத்தில் பள்ளியின் முதல்வர் தற்போது காவல்துறையினரிடம் சரணடைந்திருக்கிறார். தலைமறைவாக இருந்த பள்ளி முதல்வர் ஜெயலட்சுமி மணப்பாறை மகளிர் காவல் நிலையத்தில் தற்போது சரணடைந்திருக்கிறார். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன், இது குறித்தான விவரம்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையில தனியார் பள்ளியில 4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் சீண்டல் சம்பவத்தை அடுத்து நேற்று இரவு அவருடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டோர் பள்ளியை அடித்து சூறையாடி மறியலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்திற்கு மறியலுக்கு பிறகு காவல்துறை சார்பில் 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதாவது தனியார் பள்ளியினுடைய தாளாளனுடைய கணவர் வசந்த்குமார் என்பவர் தான் அந்த 4 வயது 4ஆம் வகுப்பு படிக்கும் வந்து பாலியல் சீண்டல் கொடுத்தார். இந்த நிலையில அந்த பள்ளியின் நிர்வாகியான மராட்டி செழியன் மற்றும் வசந்தகுமாரனுடைய பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வசந்தகுமாரனுடைய மனைவி சுதா ஆகிய 4 பேரை விரைவே போலீசார் கைது செய்த நிலையில் இந்த வழக்குல 5வது குற்றவாளியான தலைமறைவாக இருந்த பள்ளியின் முதல்வர் ஜெயலட்சுமி தற்பொழுது மணப்பாறை மகளிர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதுவரை 5 பேர் மீது கைது செய்யப்பட்ட நிலையில் தலைமறைவாக இருந்த நபர் தற்பொழுது சரணடைந்த நிலையில் தற்பொழுது மேலும் இந்த பகுதியில் இருக்கும் பெற்றோர்கள் தங்களுக்கு உரிய நீதி விசாரணை கிடைக்க வேண்டும், இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது என்ற பள்ளியிலும் என பெற்றோர்கள் வலியுறுத்தும் நிலையில் இந்த பள்ளியின் முன்புறம் பகுதியில போலீசார் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.